இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கம்மங்களிங்க. அதுக்கு வந்து அரைக்கீரை கடையில் செய்ய போகிறோங்க. இது நாங்கள் வந்து கம்பை வாங்கிட்டு வந்துருக்குறோங்க. மாவும் வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் நான் கம்பு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி கல்லெல்லாம் பண்ணி க்ளீன் பண்ணி தண்ணியில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. இப்போ மிக்சிலைங்க போட்டு நம்ம மாவு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கீரை கடையிறதுக்குங்க ரெண்டு ஸ்பூன் நான் கடலை எண்ணெய்ங்க. நான் வந்துங்க நாலு வரமிளகா போட்டிருக்கேனுங்க. நம்ம காரத்துக்கு தேவைக்கேற்றது போட்டுக்கலாம். மிளகா பொரிஞ்சோடனே வெங்காயங்க. வெங்காயமும் நம்ம எவ்வளோ கீரை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு நூறு கிராம் சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. மிளகாயும் வெங்காயமும். இப்போ ஒரே ஒரு தக்காளிங்க. அது வந்து நம்ம போட்டால் போடலாங்க, போடாட்டி விட்டுறலாம். ஆனால் நான் வந்து போடணுங்க. ஏன்னா களிக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கட்டும்னு நான் ஒரு கட்டு கீரைங்க அரைக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவைக்காத போட்டிருக்கேனுங்க பொருள் தேவைக்கேற்றது போட்டுக்கணுங்க. தக்காளி நல்லா வணங்குறதுக்காக இப்பயே போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்திக்கலாங்க. கீரை நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இது வந்து கீரை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேனுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம வந்து இது வந்து தனியாக கீரை கடையிறதுனால நம்ம இந்த மாதிரி கடையிறோங்க. பருப்போடு போட்டு கடைஞ்சோம்னா ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. பெருங்காயம்லாம். இது நம்ம தனியாக செய்கிறதுனால வெறும் கீரை வெங்காயம் க மிளகா போட்டு செய்கிறோங்க. மத்துலிங்க கீரையை நல்லா மசிய கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. ஆனால் மண்பானையில் வைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்டீல் பாத்திரம் ஈய பாத்திரத்தை செய்கிறதோட. இது வந்துங்க கம்பு வந்து நான் அரை கிலோ எடுத்துருக்கேங்க. மிக்சியில் இப்போ மாவு பண்ணி எடுத்து வச்சுருக்கேனுங்க. சளிச்சு இது மாவு தனியாக ச கப்பி தனியாக எடுத்து வச்சுருக்கேனுங்க. இந்த மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக இருக்கணுங்க. ரொம்ப இது கப்பி கப்பியாக இருக்கக்கூடாது. நம்ம செக்கில் இருந்தால் உலக்க வச்சு நல்லா குத்தி புடைக்கலாங்க. நான் அதனால் சல்லடையில் தாங்க சளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் நாலு சொம்பு தண்ணி வச்சுருக்கிறேனுங்க. குக்கரில் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நாலு ட நாலு சொம்பு தண்ணி வச்சுருக்கேனுங்க. நம்ம மாவுக்கு தகுந்த தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த கப்பி இருக்கு இல்லைங்க, அதை கொட்டிக்கலாம். கொட்டி அடி பிடிக்காத க கட்டி விடுவாத நம்ம கிளறிக்கணுங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகுது. கப்பி வந்து கட்டி இல்லாத நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மாவை சேர்த்திக்கலாங்க. மாவும் அப்படி தான் கட்டியே விழுகக்கூடாதுங்க.
இந்த மாதிரிங்க கட்டி இல்லாத நம்ம மாவு போட்டு இப்படி கிளறிங்க. நம்ம இப்போ வந்து கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சு இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா அது அப்படியே நல்லா கொதிச்சு களி வருங்க. இப்போ நம்ம அப்படியே கிளறி கிளறி இந்த இந்த இடத்துல இப்படி அப்படியே விட்டோம்னா நல்லா களி வேவுங்க. அப்புறம் வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா களி வெந்து வருதுங்க. நம்ம வந்து இப்போ வந்து குச்சில் நல்லா கிளறிக்கணுங்க. அம்மாலாம் அடுப்பில் வச்சு நல்லா குச்சி அதுக்குன்னே ஒரு திருப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம இருக்கிறது மத்தோட குச்சை தான் வச்சு கிளறேங்க. களி பாருங்க, இந்த மாதிரி பதமாக நல்லா இருக்கு, கரெக்டாக வந்துருக்குது பாருங்க. அப்போ வந்து நம்ம ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. அடுப்பாக இருந்தால் நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சு கூட இல்லைன்னா சிம்மில் கூட வைக்கலாங்க. ஆனால் ஒரே ஒரு விசில் விட்டால் இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. ஒரு விசில் தாங்க விட்டுருக்குறோம் கம்மங்களிக்கு. பாருங்க, நல்லா வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. கம்மங்களியும் அரைக்கீரை கடையிலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து தொய்க்கீரை, கும்ட்டிக்கீரை எல்லா கீரைக்கும் இந்த களி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்போல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டது தாங்க. இப்போ நம்ம வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.